ஏக இறைவனின் சாந்தியும் சமாதானமும் நம் அனைவரின் மீதும் உண்டாவதாக. எல்லா புகழும் இறைவன் ஒருவனுக்கே. நம்ம தொடர்ந்து போர் நிலவரங்களை பார்த்துட்டு இருக்கோம். தற்போது வந்துள்ள சில முக்கியமான தகவல் பார்க்கலாம். அதுலயும் அதிகமாக ஹிஸ்புல்லா சம்பந்தமாகவே வந்திருக்குன்னு தான் சொல்லணும். இஸ்ரேல்ல இருந்து வந்து தரைவழி தாக்குதல் கூட வந்து ஹிஸ்புல்லால முதல் பேட்ச் வந்து ஒரு செக் பண்றதுக்காக நுழைஞ்சிருக்காங்க. அதை நாங்க தடுத்திருக்கோம்னு சொல்லிட்டு இன்னைக்கு ஹிஸ்புல்லா அறிவிச்சிருக்காங்க. நிறைய விஷயங்கள் வந்திருக்கு, ஒரு தொகுப்பா பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் வந்து பார்த்தா ஆண்டனி பிளிங்கன் அவர்கள் இப்ப வந்து இஸ்ரேலுக்கு வந்து இறங்கி இருக்காங்க. வந்துனுமே செய்தியாளருக்கு வந்து சொல்லும் போது, நாங்க சமாதானத்தை நிலைநாட்டுறதுக்காக வந்திருக்கோம், கண்டிப்பா இந்த தடவை பேச்சுவார்த்தையை சமாதானப்படுத்திட்டு தான் போவோம், அதை சொல்றதுக்காக தான் வந்திருக்கேன்லாம் வந்து இன்னைக்கு ஆண்டனி பிளிங்கன் அவர்கள் வந்து ஊடகத்துக்கு வந்து பேட்டி அளித்திருக்காங்க. ஆனா நமக்கு தெரியும், இதுவரை ஆண்டனி பிளிங்கன் அவர்கள் வந்து நல்லது நடந்ததா சரித்திரமே கிடையாது. ஏதாவது ஒரு சூழ்ச்சி திட்டங்களை போடுறதுக்கு, கெடுத்து விடுறதுக்கு, வேற ஏதாவது விதமாக அந்த போரை பெருசு பண்றதுக்கான வேலையை தான் அவங்க பண்ணுவாங்க. இப்பவும் வந்து ஆண்டனி பிளிங்கன் அவர்கள் இஸ்ரேலுக்கு வந்திருக்காங்க. இந்த சமயத்துல பார்க்கும்போது இன்னொரு பக்கம் ஹிஸ்புல்லா தரப்புல இருந்து ஒரு தகவல் வருது. இஸ்ரேல்ல இருந்து என்ன பண்ணிருக்காங்கன்னா, செக் பண்றதுக்காக ஒரு படை என்ன பண்ணிருக்காங்கன்னா, ஹிஸ்புல்லாவுடைய, அதாவது லெபனானுடைய எல்லை பகுதியில ஒரு பகுதியில உள்ள நுழைஞ்சிருக்காங்க. அதை கண்காணித்து அவர்கள் கரெக்டா அந்த இடத்துல தாக்குதல் செய்ததாகவும், ரொம்ப நேரம் அங்க தாக்குதல் போயிருக்கு. அதுல வந்து இஸ்ரேலை சேர்ந்த நிறைய பேர் வந்து படுகாயம் அடைந்திருக்காங்க அப்படிங்கக்கூடிய தகவலை இப்ப ஹிஸ்புல்லா தரப்புல இருந்து வெளியிட்டிருக்காங்க. அப்படின்னா வந்து இஸ்ரேல் வான் தாக்குதல் மட்டும் இல்லாம தரைவழி தாக்குதலுக்கும் தயாராகிட்டு இருக்காங்க. அதுக்கான ஒரு முயற்சியா தான் முதல்ல வந்து அப்படி போய் பார்த்திருக்காங்க அப்படின்னு சொல்லப்படுது. இதுக்கு முன்னாடியும் பார்த்தா ஒரு 3 வாரத்துக்கு முன்னாடி கூட இந்த மாதிரி ஒரு செய்தி வந்துச்சு. அதாவது அப்பப்ப என்ன பண்றாங்கன்னா, இவங்க என்ன போக முடியுமா, எந்த பக்கமா போகலாம், என்ன நடக்கும், அதெல்லாம் வந்து பார்த்துட்டு இருக்காங்கன்னு தான் நம்ம சொல்ல முடியும். இவங்க போற கைவிடுறதுக்கோ இல்ல சமாதானத்தை கொண்டு வரதுக்கான முயற்சியில எல்லாம் ஈடுபடல. அந்த போருக்கான தயாரிப்புகளை செய்துட்டு அங்கங்க டெஸ்ட் பண்ணிட்டு இருக்காங்க. அப்படிதான் இன்னைக்கு ஹிஸ்புல்லாவும் வந்து தகவலை கொடுத்திருக்காங்க. உள்ள நுழைஞ்ச இஸ்ரேலை நாங்க வந்து அடிச்சு அனுப்பியிருக்கோம்ட்டு. இஸ்ரேல் தரப்புல இருந்து முழுசா எந்த ஒரு தகவலும் வரல. அதே நேரத்துல வந்து யாருமே இப்ப லெபனான்குள்ள போகல அப்படிங்கிறதும் தெரியுது. அடுத்து இன்னைக்கு வந்து பார்த்தா டெல் அவியூலையும் துருக்கியிலையும் 2 இடத்துல வந்து ஒரு ஆக்சிடென்ட் மாதிரி நடந்திருக்குது. என்ன சொல்றாங்கன்னா, டெல் அவியூல என்ன சொல்றாங்கன்னா, யாரோ ஒருத்தவங்க வந்தாங்க, ஹிஸ்புல்லாவை சேர்ந்தவங்களா இருப்பாங்கன்னு சொல்றாங்க. ஆனா அது உண்மைன்னு நம்ம சொல்ல முடியாது. அதை ஹிஸ்புல்லா ஒத்துக்கிட்டாதான் சொல்ல முடியும். அவங்க வந்து நின்றுட்டு இருந்தா ஒரு கார் மேல வந்து குண்டு வைக்க வந்தாங்க. ஆனா வைக்கிறதுக்குள்ளேயே வந்து அது மிஸ்ஃபயர் ஆகி அந்த காரும் வெடிச்சு வைக்க போனவரே அதே இடத்துலயே இறந்துட்டாரு. சுத்தி யாருமே இல்ல, ஒரு 2-3 கார் மட்டும் தான் நின்றுட்டு இருந்துச்சு அந்த கார் பார்க்கிங்ல. அதனால வந்து எந்த ஒரு பெரும் சேதமும் எங்களுக்கு ஏற்படல. ஆனா இப்படி வந்து அவங்க குண்டு வைக்க வந்திருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சிசிடிவி ஃபுட்டேஜ் எல்லாம் காட்டுறாங்க. அது வந்து ஹிஸ்புல்லாவை சேர்ந்தவர்களா தான் இருக்கணும்ட்டு எந்த ஒரு அவசியமும் இல்லை. அதே மாதிரி துருக்கியிலையும் பொது இடத்துல இன்னைக்கு வந்து அதே மாதிரி ஒரு விஷயம் நடந்திருக்கு. 2 இடத்துல வந்து பார்த்தா இன்னைக்கு ஒரு பரபரப்பான சூழ்நிலை ஏற்பட்டிருக்கு. ஆனா இன்னுமே வந்து யாரு அதுக்கு பின்னாடி இருக்கிறாங்க அப்படிங்கிறது முழுமையாக தெரியல. இஸ்ரேல் எது நடந்தாலும் அதை தூக்கி ஹிஸ்புல்லா மேலதான் இப்போதைக்கு போடுவாங்க. ஏன்னா இப்ப லெபனானுக்கும் அவங்களுக்கு நடுவுல தான் போர் வரக்கூடிய நிலைமை இருக்கு. அதனால ஏதாவது ஒண்ணுன்னா அவங்க மேலதான் பழிய போடுவாங்க.
அதை பத்தி நம்ம மேலதிகமான செய்திகள் வருதான்னு சொல்லிட்டு நம்ம நாளைக்கு பார்க்கலாம். கரெக்டா ஆண்டனி பிளிங்கன் வந்தப்ப இந்த வேலையெல்லாம் நடந்துட்டு இருக்கு. நாங்க சமாதானத்துக்கு தான் வந்திருக்கோம், சமாதானத்தை கொண்டு வருவோம்னு சொல்லிட்டு என்ன வேலை பண்ணிட்டு இருக்காங்கிறது பார்த்தாவே தெரியுது. இன்னைக்கு அது ஒரு விஷயம் வந்து பரபரப்பாக போயிட்டு இருக்கு. அது இல்லாம இப்ப இஸ்ரேல் தரப்புல இருந்து என்ன பண்ணிட்டு இருக்காங்கன்னா, ஹிஸ்புல்லாவுக்கு எதிராக நிறைய பிரச்சாரங்களை செய்துட்டு இருக்காங்க. முக்கியமாக ஹிஸ்புல்லாக்குள்ளேயே வந்து சண்டை வரணும் அப்படிங்கிறதுக்காக என்ன பண்ணிடுறாங்கன்னா, இப்ப தொடர்ந்து வந்து அங்க வந்து கமாண்டர்கள்லாம் வந்து கொல்லப்பட்டுட்டு இருக்காங்க. அதுல ரொம்ப முக்கியமாக வந்து ஃபவுத் சக்கர் அவர்கள் தான் முதல் முதல் கொல்லப்பட்டாரு. இஸ்மாயில் ஹனியா அவர்கள் கொல்லப்பட்டு அதே நாள்ல தான் வந்து அவரும் கொல்லப்பட்டாரு. அவர் வந்து பார்த்தா இப்ப இருக்கக்கூடிய ஹிஸ்புல்லாவுடைய தலைவர் ஹசன் நஸ்ருல்லா அவர்களுக்கு ரொம்ப க்ளோஸ் ஆனவர். அவருக்கு அடுத்த இடத்துல இருக்கக்கூடியவருன்னு சொல்ற அளவுக்கான ஒரு உயர்ந்த கமாண்டர்னு நம்ம சொல்லலாம். அப்படிப்பட்டவரை தான் வந்து என்ன பண்ணியிருந்தாங்கன்னா குறி வச்சு வந்து இஸ்ரேல் தாக்குதல் செஞ்சிருந்தாங்க. அந்த தாக்குதலை வந்து அவங்க ஏத்துக்கிட்டாங்க. அப்பவே வந்து அந்த தாக்குதலை ஏத்துக்கிட்டாங்க. ஆனா ஹனியா அவர்கள் தான் அவங்க ஏத்துக்கல, மறுத்துட்டு இருந்தாங்க. இதை அப்படியே யூஸ் பண்ணி அவங்களுக்குள்ளேயே சண்டைகள்லாம் கொண்டு வர்றதுக்காக எப்பயுமே அமெரிக்காவும் இஸ்ரேல் என்ன பண்ணுவாங்களோ அதே டெக்னிக்கை பண்றாங்க. அதாவது ஃபவுத் சக்கர் அவர்கள் வந்து எப்படி தாக்கப்பட்டார் தெரியுமா? அவருக்கு வந்து பார்த்தா எங்களுக்கு ஹிஸ்புல்லாலேயே ஒரு ஆள் வந்து ஸ்பை வேலை பார்த்தாங்க. அவங்க தான் என்ன பண்ணாங்கன்னா ஃபவுத் சக்கர் அவர்களை வந்து அவர் வீட்டுல 3வது மாடியில இருந்தாரு. 3வது மாடியில இருந்து அவரை வந்து 7வது மாடிக்கு வா ஒரு நிமிஷம் கூப்பிட்டாரு. கூப்பிட்டனாலதான் இவர் வந்து சரி கூப்பிட்டுருக்காங்க, ஏதோ ஒரு விஷயம் நமக்கு சொல்ல போறாங்கன்னு சொல்லிட்டு மேலே போனாரு. 7வது மாடிக்கு போனதுக்கு அப்புறம் அவங்க தாக்குதல் நடத்தப்பட்டுச்சு அப்படிங்கிற மாதிரிலாம் வந்து சொல்லி ஹிஸ்புல்லாக்குள்ளேயே எங்களுடைய ஸ்பை இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு இப்ப மொசாட் வந்து அப்படி ஒரு தகவலை வந்து பகிர்ந்துட்டு இருக்காங்க. அவங்களுடைய ஊடகங்கள்ல நேற்றெல்லாம் அது வந்துருந்துச்சு. ஆனா ஹிஸ்புல்லா அதை வந்து மறுத்திருக்காங்க, அப்படிலாம் ஒன்றும் கிடையாதுன்னு சொல்லிட்டு. ஏன்னா வந்து பார்த்தா இப்ப 7வது மாடியில போனாரு, மாடியில இருக்கும்போது வந்து தாக்குனாருன்னு சொல்றாங்களே, அங்க எத்தனை பேர் இறந்தாங்கன்னா அந்த பில்டிங்ல அவங்களுடைய குடும்பத்தை சேர்ந்த அனைவருமே இறந்திருக்காங்க. பத்தாவதுக்கு சுத்தி இருந்த 70 பேர் கிட்டத்தட்ட பெரும் பாதிப்பே அதுல சந்திச்சிருக்காங்க. இவர் ஒருத்தரை மட்டும் தாக்குறதுக்கு மாடிக்கு வர சொல்லியிருந்தா இவர் ஒருத்தரை மட்டும்தான் கொன்றிருக்கணும். ஆனா அங்கிருந்த ஒட்டுமொத்த அந்த வீடியோ வந்தப்பே பார்த்தா தெரியும், ஹனியா அவர்கள் மரணித்தப்ப அதே அன்னைக்கு இந்த வீடியோ வந்துச்சு. அதிகமா இதை யாரும் கவனிச்சிருக்க மாட்டாங்க. ஆனா வந்து பாத்தீங்கன்னா பெரிய ஒரு இடம், ஒரு பெரிய அப்பார்ட்மெண்ட் மாதிரி இருக்குதுன்னு சொல்லலாம். அவ்வளவு பெரிய அப்பார்ட்மெண்ட்டே வந்து தரமட்டமா இருந்துச்சு. அப்ப இவர் 7வது மாடிக்கு வர சொல்லிட்டு நேரடியா புல்லட் ஷூட் பண்ணியிருந்தாங்கன்னா கூட அது உண்மைன்னு நம்பலாம். அதை விட்டு போட்டு 7வது மாடிக்கு வர சொன்னாங்க. ஆனா ஒட்டுமொத்த கட்டிடத்தவே இடிச்சாங்கன்னா அதுல என்ன ஒரு லாஜிக் இருக்குது? இதை வந்து ஹிஸ்புல்லா சொல்றாங்க, நீங்க எங்களுக்குள்ள சண்டை வர்றதுக்காக இந்த மாதிரிலாம் தூண்டி விட வேண்டாம், நாங்களாம் எல்லாமே கரெக்டா செக் பண்ணி தான் வச்சுட்டு இருக்கோம், எங்களுக்குள்ள அந்த மாதிரி ஸ்பை வேலை பார்க்கறதுக்குலாம் ஆள் இல்லை, அப்படி யாராவது இருந்தாலும் நாங்க வந்து கண்டுபிடிச்சிருவோம், நாங்க ஒத்துமையா தான் இருக்கிறோம், ஒத்துமையாகவே நாங்க போராடுவோம், எங்களுக்கு ஃபவுத் சக்கர் அவர்கள் இறந்தது ஒரு இழப்பு தான், ஆனா அதுக்கு எப்படி வந்து நாங்க பதிலடி கொடுக்கணும்னு எங்களுக்கு தெரியும்னு சொல்லி இன்னைக்கு சொல்லியிருக்காங்க. இவங்களுக்கு இதே வேலை, எப்ப பார்த்தாலும் வந்து ஈரான்ல தாக்குதல் நடந்த போது உள்ளுக்குள்ள இருந்தே பாம்பு வெடிச்சிச்சு, 3 மாசத்துக்கு முன்னாடியே நாங்க கொண்டு போய் பாம்பு வச்சிட்டோம் அப்படி இப்படின்லாம் வந்து நிறைய தகவல்கள் மேற்கத்திய ஊடகங்கள் சொன்னாங்க. ஆனா அதெல்லாம் உண்மையான்னு பார்த்தா அதெல்லாம் உண்மையே கிடையாது. 3 மாசத்துக்கு முன்னாடிலாம் அங்க கொண்டு போய் வைக்கவே கிடையாது. இஸ்மாயில் ஹனியா அவர்கள் வந்து இருந்த ரூமை கரெக்டா தெரிஞ்சுதான் டார்கெட் வச்சு அடிச்சிருக்காங்க. ஆனா அதுக்கு முன்னாடியே இவங்க என்ன பண்ணுவாங்கன்னா நிறைய விஷயங்களை புரளியெல்லாம் கிளப்பி விட்டு அங்க இருக்கிறவங்க தான் இதெல்லாம் காரணம், அங்க இருக்கிற ஒரு முக்கியமான கமாண்டர் தான் வந்து இதுக்கு ஹெல்ப் பண்ணாரு அப்படின்னு சொல்லிட்டு IRGCல ஒரு முக்கியமானவங்க அவங்க வந்து கண்டுபிடிச்சி இப்ப ஜெயில போட்டாங்க ஈரானுன்னு சொல்லிட்டு நிறைய பொய்யான வதந்திகளே பரப்பி விட்டாங்க. அதை ஈரான் மறுத்தாங்க. இப்ப பார்த்தா ஹிஸ்புல்லாலேயே ஸ்பை இருக்குன்னு சொல்லிட்டு பரப்பி விடுறாங்க. இப்படி எல்லாம் பரப்பி விடும்போது என்ன ஆகும்னா, சியா முஸ்லிம்களுக்கும் சுன்னா முஸ்லிம்களுக்கும் நடுவுல பிரச்சனை வரும். நீங்க அவங்கள போய் நம்புறீங்க, ஆனா அவங்களே பாருங்க உங்களை ஸ்பை வேலை பார்த்துட்டாங்க அப்படிங்கிற மாதிரி என்ன பண்ணியிருந்தாங்கன்னா கொண்டு வரதுக்காகவும் உள்ளக்குள்ளேயே வந்து பிரச்சனையை பெருசு பண்ணி விடுறதுக்காகவும் இந்த வேலையும் வேற வந்து இஸ்ரேல் ஒரு பக்கம் பண்ணிட்டு இருக்காங்க. ஹிஸ்புல்லாவை கொஞ்சம் டார்கெட் பண்ணி என்ன பண்ணிட்டு இருக்காங்க, போர் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி என்னென்னலாம் முடியும், சைக்கலாஜிக்கலா என்ன பண்ணலாம் எல்லாமே வந்து பண்ணிட்டு இருக்காங்க. அதுலயும் இன்னைக்கு ஒரு தகவல் வந்திருக்கு பாருங்க. நம்ம நேற்றைய தினமே இதை பத்தி சொல்லியிருப்போம். பவர் ஸ்டேஷன்லாம் என்ன ஆயிடுச்சுன்னா ஒட்டுமொத்தமாக வந்து லெபனான்ல ஒரு குறிப்பிட்ட பகுதிக்கு ஜெயிலு, அங்க இருக்கக்கூடிய போர்ட்டு, அந்த பக்கம்லாம் பார்த்தா முக்கியமா வந்து பவர் சப்ளை பண்ணக்கூடிய பவர் ஸ்டேஷன்ல பவர் தீர்ந்துச்சு. அதனால கரண்டே இல்லாம அங்கெல்லாம் இருட்டுல இருந்திருக்குது. அதை மீட் எடுக்கிறதுக்கே அவங்க ரொம்ப கஷ்டப்பட்டாங்க அப்படின்னு பார்த்திருந்தோம். இப்ப வந்து பார்த்தா ஹிஸ்புல்லா அதை வந்து மீட் எடுத்துட்டாங்க. அதுக்குள்ள இவங்க எப்படிலாம் கதை கட்டி விட்டு வந்தாங்க அப்படின்னு பார்த்தா, அங்க வந்து பார்த்தா அமெரிக்காவுடைய ஜோ பைடனுடைய அட்வைசர் வந்து போயிருந்தாரு லெபனானுக்கு. லெபனானுக்கு போய் லெபனான் கவர்மெண்ட்ட சொன்னாரு. சொன்னதுக்கு அப்புறம் அவங்க என்ன பண்ணிட்டாங்கன்னா, ஹிஸ்புல்லாவுக்கு எதிராக அந்த குறிப்பிட்ட பகுதியில பவர்லாம் ஆஃப் பண்ணி வச்சு, பாருங்க நீங்க வந்து கண்ட்ரோலா இருங்க, இல்லாட்டினா நாங்க வந்து உங்களை இப்படி பண்ணிடுவோம் அப்படி பண்ணிடுவோம்னு சொல்லிட்டு அவங்களே வந்து மிரட்டுற மாதிரியும் அவங்களுக்குள்ளேயே அவங்க வந்து பிரிஞ்சு நிக்கிற மாதிரியும் காமிச்சிட்டு இருந்தாங்க. அந்த தகவல் வந்துட்டு இருந்துச்சு 2 நாளா. ஆனா இன்னைக்குதான் தெரியுது அதுல வந்து பார்த்தா பொருளாதார பிரச்சனை அவங்களுக்கு இருக்குது. லெபனான் வந்து பார்த்தா பொருளாதாரத்திலே ரொம்பவே பின்தங்கிய நாடாதான் இருக்கு. அதுல எல்லாம் நமக்கு எதுவுமே சந்தேகம் இல்லை. ரொம்பவே வந்து பொருளாதார பிரச்சனை இருக்கக்கூடிய ஒரு நாட்டுல லெபனானும் ஒன்னா இருக்கு. அதனால வந்து பொருளாதார பிரச்சனையின் காரணமாகத்தான் அங்க கரண்ட் வந்து கொஞ்சம் தடைப்பட்டிருக்கு. இப்ப அவர்களுக்கு வந்து பார்த்தா கரண்ட் இதெல்லாம் கொஞ்சம் ரெக்கவரி பண்ணிட்டு வராங்க. இதை பார்த்துட்டு இருக்க அங்க இருக்கக்கூடிய மக்கள் என்ன பண்றாங்கன்னா, இப்ப நமக்கு யார் வந்து தேவை, வெளிநாடுகள்ல இருந்து வெளியே இடத்துல இருந்து நமக்கு சப்போர்ட் பண்ண தேவை. சப்போர்ட் பண்ணுனா லெபனானுக்கு யார் ஹெல்ப் பண்ணுவாங்கன்னு பார்த்தா நேரடியாக லெபனானுக்கு ஹெல்ப் பண்ற அளவுக்குலாம் பெரிய ஆட்கள்லாம் இல்லை. ஒரு சில நாடுகள் இருக்காங்க, பண்ணியிருக்காங்க. ஆனாலும் வந்து பார்த்தா ஹிஸ்புல்லாவுக்கு தான் அதிகமான ஹெல்ப் வருது. அங்க லெபனான்ல ரெண்டாக இருக்காங்க. ஒண்ணு ஹிஸ்புல்லா ஒரு சைடு இருக்காங்க, அது இல்லாம லெபனானுடைய கவர்மெண்ட் தனியா இருக்கிறாங்க. இப்ப வந்து என்ன பார்த்தா அந்த கவர்மெண்ட்டுக்கு ஹெல்ப் பண்றவங்கிறது ரொம்ப கம்மி தான். ஆனா ஹிஸ்புல்லாக்கு ஹெல்ப் பண்றவங்க யாரா இருக்காங்கன்னு பார்க்கும்போது ஈரான் பண்ணுவாங்க, ரஷ்யா பண்ணுவாங்க, சைனா பண்ணுவாங்க, ஹவுதிக்கள்னு சொல்லி இவங்களுக்கு தான் வந்து நிறைய கம்யூனிகேஷன் இருக்கு, நிறைய சப்போர்ட் இருக்குது. அப்படிங்கிறனாலையும் ரொம்ப முக்கியமா ரஷ்யா சைனாவுடைய ரிலேஷன்ஷிப்லாம் இருக்குது. அப்படிங்கிறனால என்ன பண்றாங்கன்னா அங்க இருக்கக்கூடிய மக்கள் இந்த பொருளாதார பிரச்சனையெல்லாம் சரி செய்யணும்னா ஹிஸ்புல்லாவே வந்து ஒட்டுமொத்த லெபனானையும் ஆட்சி எடுத்துக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இப்ப வலியுறுத்தி வருகிறாங்க. ஆனா இது வந்து நடக்குமா அப்படிங்கிறது தெரியாது. ஒருவேளை போர் ஆரம்பிச்சா அது நடக்கிறதுக்கும் சான்ஸ் இருக்கு. ஏன்னா ஏற்கனவே பொருளாதார பிரச்சனை இருக்கக்கூடிய நாடு லெபனான்னா போர் ஆரம்பிச்சா இன்னும் பாதிப்படையும். அப்போ வந்து சமாளிக்கவே முடியாத நிலைமை கூட ஆகலாம். அதுலயும் தாண்டிதான் இவங்க வந்து இப்ப போர் செஞ்சுட்டு இருக்காங்க பாலஸ்தீன மக்களுக்காக.
அப்படி இருக்கும்போது வந்து பார்த்தா கரெக்டா போர் ஆரம்பிக்கக்கூடிய சமயத்துல அவர்களே ஆட்சியில அமர்த்தப்பட்டாலும் வந்து ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை அப்படிங்கிற மாதிரிலாம் இப்ப நிறைய தகவல் வந்துட்டு இருக்கு. எல்லாமே எதற்காகன்னு பார்த்தா ஹிஸ்புல்லா ஆட்சிக்கு வரும்போது நிறைய உதவிகள் வந்து லெபனானுக்குள்ள வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குன்னு சொல்லிட்டு. எல்லாத்துக்கு மேல ஈரானே வந்து நம்ம கவனிச்சு பார்த்தா தெரியும், இந்தியாவுக்கு ஹெல்ப் பண்ணியிருந்தாங்க, ஸ்ரீலங்காவுக்கு ஹெல்ப் பண்ணியிருந்தாங்க, எல்லாத்துக்கு மேல அஜர்பைஜானுக்கு எதுக்காக போயிருந்தாங்க? அவங்க அங்க போய் என்ன பண்ணியிருந்தாங்கன்னா ஒரு புது டேம் விஷயமா தான் அவங்க போயிருந்தாங்க. அந்த மாதிரி பார்க்கும்போது ஈரானே வந்து ஹெல்ப் பண்ண ஆரம்பிச்சிருவாங்க ஒட்டுமொத்தமாக வந்து லெபனான் வந்து ஹிஸ்புல்லாவுடைய கைக்கு வந்தா. அதுக்காகத்தான் இப்படி ஒரு ஐடியாவும் போயிட்டு இருக்குது. பேச்சுவார்த்தைகள்ல அங்க மக்கள்லாம் வந்து கோரிக்கைகள் வைத்துட்டு இருக்காங்கன்னு சொல்லிட்டு வெளிவந்துட்டு இருக்கு. அதை நம்ம பொறுத்திருந்து பார்க்கலாம். ஏன்னா ஆட்சி செய்யறவர்கள் விட்டு கொடுக்கக்கூடிய மனநிலையில யாருமே இருக்க மாட்டாங்க. எப்பயுமே அதுதான் பிரச்சனை. இப்ப யாராவது வந்து தங்களுக்கு ஆட்சி போகுதுன்னா அது ஓகேன்னு சொல்லுவாங்கன்னா ஓகேன்னு சொல்ல மாட்டாங்க. அதனால அங்க இருக்கக்கூடிய கவர்மெண்ட் என்ன முடிவு எடுக்கிறாங்கன்னு பார்த்துட்டு அதனால அங்க இருக்கக்கூடிய கவர்மெண்ட் எடுக்கிறது தான் முடிவா இருக்கும். இதோட சேர்ந்து இன்னைக்கு வந்து ஹிஸ்புல்லா என்ன பண்ணிருக்காங்கன்னா ஒரு நியூஸ் கொடுத்துருக்காங்க. என்ன சொல்றாங்கன்னா 28 நாடுகளுக்கு உங்களுடைய ஸ்பை எங்க இருக்காங்கன்னு சொல்லிட்டு நாங்க அறிவிச்சிருக்கோம். அதாவது ஒவ்வொரு நாட்டிலயுமே இஸ்ரேலுடைய ஸ்பை இருப்பாங்க. துருக்கியா அங்கேயும் இருப்பாங்க, அதே மாதிரி சவுதி அரேபியாவா அங்கேயும் இருப்பாங்க. ஒவ்வொரு நாட்டிலயுமே வந்து அவங்களுடைய ஸ்பை வச்சுட்டு அங்க வேலை செஞ்சுட்டு இருப்பாங்க, கவனிச்சுட்டு இருப்பாங்க, இன்ஃபர்மேஷன் கலெக்ட் பண்ணிட்டு இருப்பாங்க. ஏதாவது நாசகரமான காரியத்தெல்லாம் செய்யணும்னா அவங்கள வச்சுதான் பண்ணுவாங்க. அந்த மாதிரி வந்து பார்க்கும்போது அதிகமா வந்து தகவலை எடுக்கிறதுக்காக ஒவ்வொரு நாட்டிலையும் நீங்க ஸ்பை வச்சிருக்கீங்களே, அதை அப்பப்ப ஈரானும் துருக்கில கண்டுபிடிச்சு தூக்கில போட்டுட்டு இருக்காங்க, ஜெயில போட்டுட்டு இருக்காங்க. அந்த மாதிரி 28 நாடுடைய லிஸ்ட் நாங்க எடுத்துட்டோம்னு சொல்லிட்டு இன்னைக்கு வந்து என்ன பண்ணிருக்காங்கன்னா ஹிஸ்புல்லா சொல்லியிருக்காங்க. அதை நாங்க வந்து அவங்கள்ட்ட கொடுத்துட்டோம், அவங்க இனி பாத்துப்பாங்கன்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. எப்படி இவங்க வந்து ஹேக் பண்ணி சிஸ்டத்துல இருந்து எடுத்தாங்களா, யார்கிட்ட இருந்து இது வந்து வந்துச்சு உங்களுக்கு தகவல் அப்படிங்கக்கூடிய விஷயம்லாம் வெளியே வரல. ஆனா வந்து ஏற்கனவே தொடர்ந்து வந்து அங்க இருக்கக்கூடிய மினிஸ்டர்ஸ், பாதுகாப்புத்துறை அமைச்சர், அதே மாதிரி வந்து ராணுவத்துல உயர் அதிகாரியாக கமாண்ட் கொடுக்கக்கூடியவங்க வந்து அவங்களுடைய மெயிலு, அவங்களுடைய அக்கௌண்ட் இதெல்லாம் வந்து ஹேக் பண்ணிட்டு தான் இருக்காங்க. அப்படி ஏதோ ஒண்ணு ஹேக் பண்ணி தான் அவங்க இப்படி ஒரு தகவலை கொடுத்துருக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கும். இப்படி இவங்க ஒரு பக்கம் வந்து இந்த மாதிரி இஸ்ரேலுக்கு எதிராக ஹிஸ்புல்லாவும், மறுபக்கம் வந்து ஹிஸ்புல்லாவுக்கு எதிராக இஸ்ரேலும் வேலை செய்துட்டு இருந்தா, நடுவுல பூந்து இந்த எஜிப்டு, கத்தார் ஆகட்டும் அவங்களாம் என்ன சொல்றாங்கன்னா நீங்க கொஞ்சம் பொறுமையா இருங்க, சமாதான பேச்சுவார்த்தை போயிட்டு இருக்குது அப்படிங்கிற மாதிரியே தகவல் கொடுத்துட்டு இருக்காங்க. ஒருத்தவங்க வந்து கத்தாரும் நேத்தே சொல்லியிருந்தாங்கன்னு பார்த்தோம். இன்னைக்கு எஜிப்ட் வந்து கொஞ்சம் கொந்தளிச்சிருக்காங்க, கொஞ்சம் அமைதியா இருங்க, சீர் குலைச்சு விட்றாதீங்க, பேச்சுவார்த்தை கிட்டத்தட்ட வந்து நெருங்கிட்டோம், பாசிட்டிவான ரிசல்ட் வருது அப்படின்னு எல்லாம் சொல்றாங்க. ஹமாஸே அந்த பேச்சுவார்த்தையில பங்கேற்கல. இன்னொன்னு அதை ஹமாஸே மறுக்கிறாங்க. இப்படி இருக்கக்கூடிய நிலைமையில பேச்சுவார்த்தை பாசிட்டிவா போயிட்டு இருக்கு, முடிவு வந்துட்டு இருக்கு, நீங்க வந்து கொஞ்சம் பொறுமையா இருங்கன்னு சொல்லிட்டு ஹிஸ்புல்லாவுக்கு ஒரு விதமாக அழுத்தத்தை கொடுத்துட்டு தான் இருக்கிறாங்க எஜிப்டும் கத்தாரும். அப்படின்னு நம்ம காசாக்குள்ள போனா காசாவில வந்து பார்க்கும்போது இன்னைக்கு வந்து அல்கசாம் படை வந்து ஒரு 2 சோல்ஜர்ஸ் இறந்துட்டாங்க, எங்களுடைய படையை சேர்ந்தவங்கன்னு சொல்லிட்டு அறிவிச்சிருக்காங்க. அந்த 2 சோல்ஜர்ஸை பத்தி இன்னும் வந்து இஸ்ரேல் ராணுவம் கூட அறிவிக்கல, இவங்களே முந்தி அடிச்சுட்டு அறிவிச்சிடறாங்க. அந்த அளவுக்கு இறந்தவர்களோட எண்ணிக்கையெல்லாம் துல்லியமா கொடுத்துட்டு தான் இருக்கிறாங்க. அதை சொல்லும் போதே அவங்க என்ன பண்றாங்கன்னா இன்னார் வந்து இறந்திருக்காங்க, இவங்க வந்து இத்தனை நாள் போர்ல என்னென்ன வேலையெல்லாம் பண்ணாங்கன்னு சொல்லிட்டு ஒரு லிஸ்டே கொடுக்குறாங்க. நிறைய இஸ்ரேல் ராணுவத்துக்கு சவாலாக தாக்குதலை செய்ததுல அந்த 2 பேர் வந்து ரொம்ப முக்கியமானவங்க. அந்த முக்கியமான 2 பேர் இறந்திருக்காங்க அப்படிங்கறது இன்னைக்கு வந்து ஹமாஸே வந்து அறிவிச்சிருக்காங்க. இது இல்லாம அவங்க என்ன சொல்றாங்கன்னு பார்த்தா 60 கேலிபர் வகையான மோட்டார் குண்டு தாக்குதலை நாங்க என்ன பண்ணிருக்கோம்னா இஸ்ரேலுடைய ராணுவ தளத்தை நோக்கி நாங்க தாக்கியிருக்கோம் அப்படிங்கிறாங்க. அது இல்லாம வடக்குக்குள்ள என்ன பண்ணிருக்காங்கன்னா ஒரு படையே உள்ள நுழையறதுக்கு முயற்சி பண்ணியிருக்காங்க. அங்க கடுமையான தாக்குதல் செய்து அந்த படையை வந்து உள்ள வர விடாம பல மணி நேரம் போராடி தடுத்திருக்காங்க. நிறைய வந்து ஆக்சிடென்ட் அந்த இடத்துல நடந்திருக்குன்னு சொல்லிட்டு அல் குத்தூஸ் படை வெளியிடுறாங்க. தொடர்ந்து ஒரு பக்கம் வந்து காசாக்குள்ளேயும் தாக்குதல் போய் கொண்டே இருக்கு. இதெல்லாம் தான் முக்கியமான செய்திகள். நம்ம அடுத்த ஒரு காணொலியில சந்திப்போம். தொடர்ந்து இணைந்திருங்கள்.